முருகனை நினைத்து வேண்டிய காரியம் எதுவும் நடந்திடாமல் போனதாக சரித்திரமில்லை. அப்படியாக திருமணமானவர்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி பல கோயில்கள் செல்வர். இல்லையென்றால் எத்தனையோ மருத்துவ முயற்சிகள் எடுத்தும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாவதை நாம் பார்த்திருப்போம். அவர்கள் அனைவரும் இந்த திருப்புகழை சொல்ல முருகன் குழந்தை வரம் அருள்வார் என்பது நம்பிக்கை. குழந்தை வரம் வேண்டி சொல்ல வேண்டிய திருப்புகழ் 218வது பாடல். ஜெகமாயையுற்ற என் அகவாழ்வில் வைத்து திருமாது கெர்ப்பம் உடலூரி தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவினுற்றி விழியானனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிற்ற குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒரு மாபொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்கு உன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமானே. இந்த திருப்புகழை தினந்தோறும் படிக்க முருகனே நம் வீட்டில் குழந்தையாக வந்து பிறப்பார் என்பது நம்பிக்கை. இப்பாடலின் பொருள், இந்த உலக மாயையில் சிக்குண்டு எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அழகிய மனைவியின் கருவில் உருவாகி அவளது உடலில் ஊறி 10 மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து நல்ல வடிவோடு கூடி பூமியில் நன்கு தோன்றிய குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி முகர்ந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உறவாடி என் மடித்தளத்தில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உன் மணிவாயினால் முத்தம் தந்தருள வேண்டும்.